பத்து வருஷமாக நான் இருந்தேன் இருந்தேன் இல்லையா? என்னுடைய ஆட்சியில் பிஞ்சு குழந்தைகள், ஆறு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தைங்க ப்ரேயர் போது மயங்கி விழுந்தாங்க. ஏன் எனக்கு காலை உணவு திட்டம் குடிக்க தெரியாதா? எக்காடை நாசமாக போட்டதை விட்டுட்டேன். வந்த உடனே காலை உணவு திட்டம் எல்லா குழந்தையும் சாப்பிட்டு முன்னேறிட்டா ச்சே, வெக்கக்கேடு. பஸ்ஸு காசு இல்லாமல் வேலைக்கு போக முடியாமல் நடுத்தல் நிற்கிட்டு நாசமாக போட்டு நாங்கள் எதாவது பண்ணோமா? ஸ்டூபிட். ஏதோ பொங்கல் கிங்கல் தீபாவளி கீவாளி ஆயிரம் ஐநூறு கொடுத்துட்டு கரெக்ட் பண்ணி போகிறதுக்கு போட்டு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபா, அஞ்சு வருஷமான அறுபதாயிரம் எல்லாம் டெவலப் ஆகிருக்கிறோம். நாளைக்கு நான் போனேன் எவன் என்னை மதிப்பா? நிறுத்துங்கடா. ஏய் பத்திரிக்கையாரங்க வா. காலை உணவு திட்டம் கொடுக்கறனால அரசு கக்கூஸ் நிரம்பி வருதுன்னு எழு எழுதிக்கோ. இவாப்பா மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் பத்துமா? பத்து லட்சம் கொடுக்க சொல்லு. ஏ, புரியல. நம்ம ஆட்சியில் சளி பைசா கொடுக்கல. நம்மளே பெத்தா தெரியுமில்றா, நாடு நாட்டு மக்கள் நாசமா போகிறோம் நம்ம குளிக்க. ஆ ஓகே ஓகே ஆ அப்படியே எழுதி ஓகே. பாரத மாதாகே, பாரத மாதாகே, இந்தியாவில் தண்ணிகளாக சாப்பாடுகளாக நாடு நாசமாக போகுது. இந்த திமுக வந்துச்சு, பெண்கள் முன்னேற்ற உரிமையில் எல்லாம் கொடுத்து வளர்ச்சி அடைகிறாங்களே, இவங்களை தோக்கடிய. காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, உழைச்சு வாழ நினைக்கிற அத்தனை பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வர்றதுனால எல்லாரும் எல்லா மாநிலத்தையும் பின்பற்றுறாங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு தோக்கடிச்சிருங்க. உங்கள் கையால் உங்கள் குழந்தைகளும் உங்கள் சந்தைகளும் நாசமாக போகிறதுக்காக நீங்கள் வாக்களிங்க, எங்களுக்கு வாக்களிங்க, அதுக்காக நாங்கள் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. முடிவும் கையிலையும்.